Hi friends, 2026 Tirupati Ezhumalaiyan calendar பிரம்மோற்சவத்தின் போதே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது இப்போ விற்பனை ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்குது. இதை எப்படி நாம் ஆன்லைனில் வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் step by step உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுளுக்கு போயிடுங்க. போயிட்டு TTD online அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழேயே பாருங்கள் வரும், திருமலா திருப்பதி தேவஸ்தானம்ஸ் அஃபீஷியல்னு சொல்லி போட்டிருக்கோம். இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்கள், லெஃப்ட் சைடு மேலே டாப்பில் 3 கோடு போட்டிருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்கள், ரெண்டாவதாக ஆன்லைன் சர்வீஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் இப்படி தான் வரும். இதில் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் ரெண்டாவதாக பாருங்கள், டைரிஸ் கேலண்டர்ஸ் அண்ட் பஞ்சாங்கம்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுத்தீங்கன்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா லாகின் பண்ண சொல்லி கேட்கும். நான் ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணதுனால எனக்கு லாகின் கேட்குது. இப்போ இதில் வந்து என்னுடைய மெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் நான் கொடுக்கணும். என்ட்ரு பண்ணி முடித்ததுக்கப்புறம் கீழே பாருங்கள் கேப்சா இருக்கும். அதை அப்படியே பார்த்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே லாகின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா லோட் ஆகிட்டு இந்த மாதிரி தான் வரும். இப்போ பாருங்கள், லாகின் ஆகிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா ஆறாவதாக பப்ளிகேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே டைரிஸ் கேலண்டர்ஸ் அண்ட் பஞ்சாங்கம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இதில் பாருங்கள், சின்னதாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை இப்போ டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிவிட்டு அக்ரீடு அப்படின்னு கொடுங்க. அது கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் இந்த மாதிரி தான் வரும். இதில் பாருங்கள், 4 கட்டம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று மேலே ஒன்று எழுத்து வந்ததுனால சரியாக தெரில. ஆனால் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், 4 சின்னதாக ஒரு ஸ்மால் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து சின்ன கேலண்டரு, ஸ்மால் கேலண்டரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பெரிய டைரி. மூணாவது தான் கேலண்டரு. நாலாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் டாப் கேலண்டரு. இதில் எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கேலண்டரை சூஸ் பண்ணிக்கிறேன். மூணாவதாக இருக்குது பாருங்கள், அதை டிக் அடிச்சுக்கிறேன். அதை டிக் அடித்ததுக்கப்புறம் குவான்டிட்டின்னு ஒரு கட்டம் போட்டிருக்குது பாருங்கள். அதில் வந்து நமக்கு எத்தனை கேலண்டர் வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்று இருந்தால் போதும், அதனால் ஒன்றுன்னு போட்டுக்கிறேன். இதை முடித்ததுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா ப்ரொசீடுன்னு ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா லோட் ஆகிட்டு இப்படி தான் வரும். இதில் பாருங்கள், என்னுடைய பேர், ஜெண்டரு, ஏஜி, மொபைல் நம்பர். அதுக்கு கீழே சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்கும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணும்போது என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸில் தான் இப்போ இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் அதே அட்ரஸில் இருக்கிறதுனால அந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கிறேன். டிக் பண்ணதுனால என்னுடைய அட்ரஸ் ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி ஆகிடுச்சு. கீழே அதே மாதிரி சிட்டி, கண்ட்ரி, ஸ்டேட் இது மூணுமே அதே என்ட்ரி பண்ணிக்கும். அது முடித்ததுக்கப்புறம் லொக்கேஷன் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை இப்போ நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இப்போ எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை செலக்ட் பண்ணுங்கள்.
செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பின்கோடை என்ட்ரி பண்ணுங்கள். பின்கோடை என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா கண்டினியூ அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். அது கொடுத்தீங்கன்னா இப்படி தான் காமிக்கும். இதில் பாருங்கள், என்னுடைய அட்ரஸ் மென்ஷன் ஆகிருக்குது. கீழே டெலிவரி மோடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கேலண்டரு எந்த மோடில் நமக்கு வந்து சேரும், போஸ்டல் மூலியமாக வந்து சேரும். அதனுடைய சார்ஜஸ் 251 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. கீழே அதனுடைய விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு கேலண்டருடைய விலை அவங்க ஃபிக்ஸ் பண்ணது 130 ரூபா. ஆனால் பேக்கிங் அண்ட் ஷிப்பிங் சார்ஜஸ் 121 ரூபா. டோட்டலாக 251 ரூபா. கீழே பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து நான் HDFC bank payment கொடுத்துக்கிறேன். அதை கொடுத்துட்டு கீழே கண்டினியூன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அதை கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் இந்த மாதிரி தான் வரும். இதில் பாருங்கள், நீங்கள் கார்டு மூலியமாக பே பண்ணுறீங்களா அல்லது நெட் பேங்கிங் மூலியமாக பே பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் வந்து கார்டு மூலியமாக பே பண்ணுறேன். இப்போ இதில் நீங்கள் எந்த கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கார்டை நீங்கள் இப்போ சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பே நவுன்னு இருக்குது பாருங்கள், அதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே அடுத்த பேஜில் கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் லோட் ஆகிட்டு இப்படி தான் வரும். இப்போ வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். இதை கொடுத்தீங்கன்னா உங்கள் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆகலை. எனக்கு வந்து please try after some time அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்தது. ஆனால் மெத்தட் இதுதான். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.